காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் கரூர் துயரத்திற்கு பிறகாக ஐம்பத்தைந்து நாட்களுக்கு மேலாக மக்களை சந்திக்காத தவெக தலைவர் Vijay அங்கிருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் ஸ்ரீபெரும்புதூர் மக்களை சந்தித்து உரை நிகழ்த்திய நேரலை காட்சிகளை பார்த்தோம். கூடுதல் விவரங்களோடு நமது தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைகிறார். வணக்கம் தம்பி தமிழரசன். இன்றைய இந்த காஞ்சிபுரம் மக்களை சந்திக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் தேர்தல் அறிக்கை குறித்தாக ஒரு முன்னோட்டத்தை தவெக தலைவர் Vijay கூறியுள்ளார். அதேபோன்று தற்குறி தற்குறி என்று கூறக்கூடியதற்கு நாங்கள் தற்குறிகள் அல்ல, மாற்றத்திற்கான அறிகுறிகள் என்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துள்ளார். இன்றைய பேச்சு அரசியல் களத்தில் எவ்வாறு எதிரொலிக்கும்?
ராம்குமார், கடந்த காலகட்டத்தை காட்டிலும் Vijay இந்த முறை திமுக எதிர்ப்பை மிக தீவிரமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றே இந்த காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். தொடக்கத்திலேயே திமுக மீது தனிப்பட்ட எந்த வன்மமும் இல்லை என்று கூறிவிட்டு, ஆனால் அரசியல் ரீதியிலாக அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள், முன்னெடுப்புகள் குறித்து மிக காட்டமாக தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்து அவர் பேசியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கரூர் விவகாரம் குறித்து நான் பேசுவேன் என்று நினைக்கிறீர்கள், இப்போது வேண்டாம், பிறகு நான் பேசுகிறேன் என்று குறிப்பிட்டு பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். தொடக்கத்தில் திமுக மீதான விமர்சனங்களை முன்வைத்துவிட்டு மாவட்ட ரீதியிலான பிரச்சனைகளை குறிப்பிடுவதாக பாலாறு இன்றைக்கு எந்த அளவுக்கு பாழாகி இருக்கிறது என்ற வகையில் குறிப்பிட்டு மணல் கொள்ளை ஏறக்குறைய நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மணல் கொள்ளை இங்கே நடந்திருக்கிறது என்ற வகையிலும் அவர் தனது கருத்தை வைத்து பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக திமுக மீதான விமர்சனம் என்பது அவருடைய பேச்சில் மேலோங்கி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நடைபெற்ற அறிவு திருவிழா, திமுகவின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை முன்னிட்டு நடைபெற்ற அந்த அறிவு திருவிழாவில் அவதூறு திருவிழா என்று குறிப்பிட்டு எப்போது பார்த்தாலும் தமிழக வெற்றிக் கழகம் குறித்த விமர்சனங்களை முன்வைக்கப்படுகிறது என்ற வகையில் அவர் தனது விமர்சன பார்வையை முன்வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக அவருடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அஞ்சலை அம்மாளின் பேரன், ஆயிரம் விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன், அவர் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக அந்த அறிவு திருவிழாவில் பேசிய ஒரு காணொலி காட்சி என்பது மிகவும் அதிக அளவில் பகிரப்பட்டதையும் நாம் பார்த்தோம். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், ஆதரவாளர்களை சமூக வலைதளங்களில் தற்குறிகள் என்ற விமர்சன பார்வையோடு கேலி கிண்டலாக குறிப்பிட்டு விமர்சிப்பதுண்டு. அந்த வார்த்தையை குறிப்பிட்டு அவர்கள் நம்மவர்கள் தான், சங்கிகள் அல்ல, அவர்களை ஏன் தற்குறிகள் என்று விமர்சிக்க வேண்டும், அப்படி நாம் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்து பேசியிருந்தார். அவர் அஞ்சலை அம்மாள், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐந்து கொள்கை தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அஞ்சலை அம்மாள் அவர்களின் பேரன், ஆயிரம் விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், திமுகவில் நீண்ட நாட்களாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரியமான குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவருடைய இந்த கருத்து என்பது ஒரு மிகவும் வைரலான ஒரு கருத்தாக மாறியிருந்தது. அது ஒரு ஆரோக்கியமாக விவாதிக்கப்பட்ட நிலையில் அது குறித்தும் இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறார். தற்குறிகள் என்று எங்களை குறிப்பிடுகிறீர்கள், எங்களோடு நிற்கக்கூடிய மக்களையும் குறிப்பிடுகிறீர்கள். அப்போது அந்த மக்கள் தானே ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்தார்கள், அப்போது அவர்கள் என்ன தற்குறிகளா என்ற வகையில் அவர் தனது திமுக எதிர்ப்பு விமர்சனத்தை இன்றைக்கு அவர் தீவிரப்படுத்தி பேசியிருக்கிறார். அண்ணாவையும் குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இதில் ஒரு கூடுதலான அம்சங்களாக நாம் பார்க்க வேண்டியது தவெக தரப்பில் இருந்து சில வாக்குறுதிகள், அதாவது நாங்கள் இதனை எதிர்பார்க்கிறோம் என்று வீட்டிற்கு ஒருவருக்கு டிகிரி படித்திருக்க வேண்டும், பெண்களுக்கான பாதுகாப்பு, மோட்டார் சைக்கிள், கார் தான் எங்களுடைய லட்சியம், இருப்பினும் மோட்டார் சைக்கிளாவது இருக்க வேண்டும், மேலும் வீட்டிற்கு ஒருவருக்கான நிரந்தர வருமானத்திற்கான அனைத்து விஷயங்களும் முன்னெடுக்கப்பட வேண்டும், பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு என்று ஏறக்குறைய தேர்தல் வாக்குறுதிகள் போல சில விஷயங்களையும் அவர் இன்றைக்கு முன்வைத்து பேசியிருக்கிறார். மீண்டும் கூத்தாடி கட்சிக்கான பதிலை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எம்ஜிஆரை இன்றைக்கு அதிக அளவில் முன்னிறுத்தியதையும் நாம் பார்க்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அதற்கு பிறகு எம்ஜிஆரை விமர்சித்தவர்கள் எல்லாம், குறிப்பாக இரண்டு முக்கிய தலைவர்கள் அவரிடம் பிற்காலத்தில் சென்று சேர்ந்ததை பற்றி அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதே போல நாங்களும் வருவோம், நிச்சயமாக ஏண்டா இந்த விஜயை தொட்டோம் என்று நீங்கள் ஃபீல் பண்ணுவீர்கள் என்ற வகையில் அவர் இன்றைக்கு மிக தீவிரமாக நம்பிக்கையாக பேசியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பொதுவாக எங்களுக்கு இன்னும் வெளியில் விமர்ச தங்களுடைய பிரச்சாரத்திற்கான பரப்புரைக்கான எந்த அனுமதி வழங்கப்படவில்லை. விரைவில் நாங்கள் களத்தில் சந்திப்போம், அதுவரை இவ்வாறான மக்கள் சந்திப்பு நடைபெறும் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த பேச்சை நாம் பார்க்கும்போது திமுக மீதான விமர்சனத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். கொள்கை எதிரி பாஜக என்று குறிப்பிட்டிருந்தாலும் பாஜக மீதான விமர்சனம் எதுவும் இந்த பேச்சில் இடம்பெறவில்லை. ஆனால் அரசியல் எதிரி என்று அவர்கள் வரித்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக மீதான விமர்சனங்கள் என்பது மிக அதிக அளவில் இருந்ததை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்றைக்கும் அங்கிள் என்று குறிப்பிட்டும் அவர் பேசியிருக்கிறார். நாங்கள் என்ன சங்கரமடமா என்று குறிப்பிட்டதை திமுக தலைவர், முன்னாள் தலைவர் குறிப்பிட்டதை, முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி குறிப்பிட்டதையும் அவர் இன்றைக்கு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இவ்வாறு திமுக மீதான விமர்சனங்கள் என்பது ஏறக்குறைய எண்பது சதவீதமாக அவர் தன்னுடைய பேச்சில் குறிப்பிட்டு பேசியதை நாம் பார்த்திருக்கிறோம். பாஜக மீதான விமர்சனங்கள் எதுவும் இன்றைக்கு இல்லை. இன்னும் தீவிரமாக எங்களுடைய திமுக எதிர்ப்பு, அதாவது இனி உங்கள் மீதான எதிர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்துவோம், அதாவது இன்னும் நாங்கள் அடிக்கவே ஆரம்பிக்கவில்லை, அதற்குள் ஏன் அலறுகிறீர்கள் என்ற வகையில் அவர் தனது கருத்தை வைத்து பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக திமுக எதிர்ப்பு பிரச்சாரத்தை இன்றைக்கு அவர் மிக தீவிரமாக வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. அவர் கூட்டணிக்கு எந்த பாதையில் செல்வார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் கடந்த தவெகவின் சிறப்பு பொதுக்குழுவில் அதற்கு முடிவு கட்டும் வகையில் இரண்டே பேருக்கு இடையிலே தான் போட்டி, ஒன்று திமுக இன்னொன்று தவெக என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். இன்றைக்கும் அதே கருத்தையே அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையிலே தான் போட்டி என்று மீண்டும் தான் தனித்து போட்டியிடுவது அல்லது தனி அணியாக போட்டியிடுவது குறித்த ஒரு உறுதியையும் இன்றைக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதன் மூலமாக கூட்டணிக்கான வாய்ப்பு என்பது இல்லாமல் இருக்கலாம் அல்லது இன்னும் சற்று தள்ளி போகலாம் என்ற வகையிலேயே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களில் திமுக எதிர்ப்பை தீவிரமாக முன்வைத்திருக்க வரக்கூடிய Vijay இந்த முறையும் மிக அதிகமாக திமுக எதிர்ப்பை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன விதமான எதிர்வினை ஆற்றப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பல்வேறு விதமான குறிப்பாக தற்குறிகள், கூத்தாடிகள், எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசுவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு இன்றைக்கு அவர் பதிலளித்து பேசியிருக்கிறார் என்றே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்பதையும் இனி வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இனி அடுத்தடுத்த கட்டங்களில் களத்துக்கு செல்வாரா? ஏற்கனவே கடந்த டிசம்பர் நான்காம் தேதி சேலத்தில் இருந்து மீண்டும் பரப்புரை பயணத்தை தொடங்குவதற்கான அனுமதி கேட்டிருந்த நிலையில் கார்த்திகை தீப திருவிழா, அதற்கு அடுத்தபடியாக பாபர் மசூதி இடிப்பு தினம், செல்வி ஜெயலலிதாவினுடைய நினைவு நாள் வரக்கூடிய வகையில் காவல்துறை அந்த காலகட்டங்களில் அனுமதி வழங்க இயலாது என்று மறுத்திருந்தன. இருப்பினும் அதற்கு அடுத்தபட்டமாக காஞ்சிபுரத்தில் உள்ளரங்க கூட்டமாக மக்கள் சந்திப்பை அவர் நடத்தி இருக்கிறார். இந்த மக்கள் சந்திப்பு இனி அடுத்து தொடருமா? இனி மக்கள் களத்தில் செல்லும் போது என்ன விதமான பரப்புரையை அவர் முன்வைக்க இருக்கிறார் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கையில் திமுக மீதான விமர்சனத்தை சற்று கூர்மைப்படுத்தி இருக்கிறார் Vijay என்றே நாம் சொல்ல முடியும். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த விமர்சனம் இன்னும் கூர்மைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த விமர்சன கூர்மை கருத்துக்களுக்கு இனி அவர் வழங்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகளுக்கு என்ன விதமான பதில் கிடைக்கப் போகிறது என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். இனி அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ராம்குமார்.
நன்றி தம்பி தமிழரசன்.